ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற விஷயம் என்ன, இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். Temperance, Hermit, Ace of Wands, Magician, Ace of Swords. Bottom of the deck, Seven of Wands. Okay okay no contact இருக்கிற உங்கள் பர்சன் செப்பரேஷனில் இருக்கலாம், டிஸ்டன்ஸில் இருக்கலாம், சைலண்ட் ஃபேஸில் இருக்கலாம். உங்களை உங்ககிட்ட மறைக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஓகே இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். ஓகே, எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா, வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகும். Okay okay let's start. உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட மறைக்கிற விஷயம் என்ன, நோ கான்டாக்டில் ஆர் செப்பரேஷனில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸ்பிரிட்ஸ் நமக்கு ஃபைவ் கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. And bottom of the deck வந்து செவன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஓகே, இந்த கார்ட்ஸ் மூலிமா என்ன தெரியுது அப்படின்னா, உங்கள் பர்சன் வந்து வெளியில் ரொம்ப காமாக பேலன்ஸ்டாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளே வந்து அவங்களோட ஃபீலிங்ஸை மிக்ஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா, இப்போ பேசினா பேலன்ஸ் கெட்டு போயிடுமா, பேலன்ஸ் இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. ஓகேங்களா, அதனால தான் அவங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே மறைச்சிட்டு இருக்காங்க. ஓகே, உண்மையிலேயே வந்து அவங்க தனிமையில் இருந்தாலுமே தனிமையிலையும் உங்களை பற்றி தான் யோசிக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கும் அவங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் பற்றி யோசிக்கிறாங்க. பல கேள்விகளுக்கு வந்து விடைகளை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் ஸ்டேஜில் இருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா, நம்ம பண்ண தவறு என்ன, நம்ம என்ன செஞ்சோம், நம்ம செஞ்சது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷன் மோட்ல இருக்காங்க. ஓகேங்களா, ஸோ இதுதான் வந்து உங்கள் பர்சன் மறைக்கிற ஒரு முக்கியமான விஷயம், முதல் விஷயமா இருக்குது. நான் உங்களை நினைக்கலை அப்படின்னு வெளியில் காட்டிக்கிறாங்க. நீங்கள் நான் வந்து உங்களை பற்றி நினைக்கல, உங்களை பற்றி யோசிக்கல, நீங்கள் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வெளியில் காட்டிக்கி காட்டிக்கிறாங்க. பட் உண்மை அது இல்லை, உங்களை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் இந்த அளவுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன, இந்த நோ கான்டாக்ட் செப்பரேஷன் இப்படி ஒரு டிஸ்டன்ஸ் வந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு சுய ஆலோசனை அந்த மாதிரி செஞ்சு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க மனசுக்குள்ள வந்து ஒரு சடன் அர்ஜ் ஆர் டிசையர் இருக்கும். திடீர்னு உங்களை காண்டாக்ட் பண்ணணுங்கிற ஒரு டிசையர் இருக்குது, திடீர்னு உங்களுக்கு மெசேஜ் பண்ணணும், உங்களை கால் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேஷன், ஒரு ஸ்பார்க், ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜி எல்லாமே இருக்குது. ஓகே, ஆனால் அதை எதையுமே செயல்படுத்தாமல், அதை எதையுமே ஆக்ஷனில் கொண்டு வராமல் அப்படியே சப்ரஸ் பண்ணி வச்சிட்ருக்காங்க அவங்களோட ஃபீலிங்ஸை. ஓகேங்களா, ஸோ அவங்க மனசில் தோன்றதை அப்படியே மறைச்சி வச்சிட்ருக்காங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் அதை சப்ரஸ் பண்ணி அப்படியே மறைக்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி அவங்க வந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எப்படி உங்களை அப்ரோச் பண்ணலாம், என்ன சொல்லணும், இது சரியான டைமிங்கா, இப்போ போய் பேசலாமா, எப்படி பேசலாம், என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி நிறைய யோசனைகள் இருக்குது. பட் பிளானிங் இருக்குது. அந்த யோசிக்கிறாங்க இல்லையா, அதை சார்ந்து நிறைய பிளான்ஸ் வந்து உங்கள் பர்சன் வச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? நான் கான்டாக்ட் பண்ணுற இன்டென்ஷன் வந்து எனக்கு இருக்குது, நான் எப்போ போய் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து மனசுக்குள்ளே இருக்குது. ஓகே, நான் உங்ககிட்ட பேசணும்னு, பட் அதையுமே வந்து உங்ககிட்ட இருந்து மறைக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உண்மைகள் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன் உங்ககிட்ட நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ஒரு இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், எதனால் ப்ராப்ளம் வந்தது, என்ன இஷ்யூ இருக்குது, எல்லாத்தையுமே பேசி தீர்க்கணும், எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டியோட பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அந்த உண்மைகள், சில உண்மைகளை சொன்னால் இந்த ரிலேஷன்ஷிப்போட நெக்ஸ்ட் லெவல் எப்படி இருக்கும், உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற யோசனைகளும் இருக்குது. ஸோ அதனால் அந்த கான்சிக்வன்சஸ் நினச்சி அவங்க பயப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட உண்மைகளை சொல்லணுங்கிற ஆசை இருக்குது, அதால் வரப்போகிற விளைவுகள் என்ன அப்படிங்கிறதையும் நினச்சி பயப்படுறாங்க. ஸோ அதனால் உண்மைகளை பேசாமல் அப்படியே மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. Okay, bottom of the deck வந்து செவன் ஆஃப் வான்ஸ் வந்துருந்தது இல்லையா? ஸோ அதுவுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்க வந்து இப்போ டிஃபென்சிவ் மோடில் இருக்காங்க. ஓகே, அவங்களுக்குள்ள நிறைய ஈகோ, நிறைய செல்ஃப் ப்ரொடெக்ஷன், திரும்பவும் வந்து ஹர்ட் ஆகிடக்கூடாது, இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா திரும்பவும் பிரச்சனை வரும், நம்மளோட பீஸ் ஆஃப் மைண்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு டிஃபென்சிவ் மோடில் இருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ஸோ இந்த இந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்பவும் ரீயூனியன் வந்தாலோ ரீகன்சைல் பண்ணாலோ திரும்பவும் ஹர்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஓகே, அதனால தான் எல்லாத்தையுமே மறைச்சி ஒரு அமைதியை வந்து அவங்க சூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு சைலன்ஸ் அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை வந்து உங்கள் பர்சன் நினைக்கிறாங்க. ஓகே, அந்த உண்மையை மறைக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணணுங்கிற தாட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு ஸ்ட்ராங் அர்ஜ் இருக்குது, பட் அதையும் மறைக்கிறாங்க. உங்ககிட்ட எல்லா உண்மையையும் சொல்லணுங்கிற ஆசை இருக்குது, பட் அதையும் மறைக்கிறாங்க. சரிங்களா? ஒரு inner struggle இருக்குது, ஒரு பிளானிங் ஃபேஸில் இருக்காங்க, பட் ஸ்டில் அவங்களுக்குள்ள inner struggle ரொம்பவே இருக்குது. ஓகேவா? எனக்கு வந்து எந்த ஒரு ஃபீலும் இல்லை, நான் வந்து எனக்கு நீங்கள் தேவையே இல்லை, என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உங்கள் பர்சன் சொன்னாங்க அப்படின்னா அது பொய். ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜ் அதுதான். பட் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த சைலன்ஸ் வந்து டிட்டாச்மெண்ட் இல்லை. ஓகேவா? ஒரு இன்னர் ப்ரிப்ரேஷன் எடுத்துக்கலாம் நம்ம. ஓகேவா? ஸோ நீங்கள் காமாக கிரவுண்டடாக இருந்தீங்க அப்படின்னா Ace of Wands, Ace of Swordsலாம் வந்திருக்கு. ஸோ சடன் சடனாக உங்கள் பர்சன் ஸோ சடனாக உங்கள் பர்சன் ஒரு ஹானஸ்ட் கான்டாக்ட் உங்ககிட்ட பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து அவங்களோட லைஃப்பில் ஒரு ரீ ப ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு எனர்ஜி அப்படிங்கிறத அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சரியா? ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. சடனாக ரொம்ப ஹானஸ்ட்டாக உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. உங்ககிட்ட ஒரு ஓப்பன் கான்வர்சேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போது ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற உண்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க, உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, total drama, action, toxic, Outdated, expired, disused, old news, discarded. Okay okay இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, டோட்டல் ட்ராமா ஆக்ஷன். அவங்க வந்து வெளியில் வந்து எதுவும் சீரியஸ் இல்லை, நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் யாரை நினச்சும் ஃபீல் பண்ணலை, எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்னு ஒரு ஆக்டிங் தான். ஓகேங்களா? ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து எமோஷ்னல் ட்ராமா வந்து ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு. ஓகே, ஓவர் திங்கிங், ஒரு guilt, ரெக்ரெட், ஃபியர் இது எல்லாமே இருக்குது. பட் உங்ககிட்ட காட்டாமல் எல்லாத்தையுமே ஹேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அவ இந்த கார்டு மூலயமா சொல்கிற hidden truth என்ன அப்படின்னா, நான் காமாக இல்லை, ஜஸ்ட் ஆக்டிங். ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே, அவங்க மனசில் எல்லாமே இருக்குது, வெளியில் வந்து நல்ல எதுவுமே இல்லாத மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா Toxic. அவங்க வாழ்க்கையில் வந்து Toxic தாட்ஸ், ஒரு unhealthy patterns, ego, control issues, fear, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, ஸோ இந்த Toxic mindset தான் அவங்க ரிலேஷன்ஷிப்பை வந்து இப்போது வந்து டேமேஜ் பண்ணியிருக்கு. ஓகே, அதை வந்து அவங்க உள்ளுக்குள்ளே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. சரிங்களா? அவங்களோட Toxic பேட்டர்னால தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் வந்திருக்கு, இப்போ நோ கான்டாக்ட் அளவுக்கு வந்திருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுது. பட் அதையும் அவங்க மறைக்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா outdated, expired, disused, old news, discarded. இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னா, இது வந்து ரொம்ப முக்கியமான கார்டு. ஒரு அவங்களோட பாஸ்ட் விஷயம், ஒரு பழைய டிசிஷன், இல்லை பழைய ஈகோ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே வந்து இப்போ வந்து வேலிட் இல்லை. அவங்க இப்போ என்ன ரியலைஸ் பண்ணுறாங்கன்னா, பழ பழைய மைண்ட் செட்டை விட்டுடணும் அப்படின்னு தெரிஞ்சும் இன்னும் வந்து அதை விடாமல் அந்த past mind set, past baggage அதை இன்னுமே ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவுடேட்டடாக இருக்காங்க. பழைய விஷயங்கள் இனிமேல் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் அதை வந்து இன்னுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பழைய ஈகோ, பழைய டிசிஷன், அது எல்லாத்தையுமே வந்து அவங்க மனசுக்கே தெரியுது இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது நல்லது இல்லைன்னு. பட் ஸ்டில் அவங்க அதை வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்காங்க. ஓகே, ஸோ ஃபைனலாக கிளியர் ஆன்சர் என்ன இந்த கார்ட்ஸ் மூலயமா அப்படின்னா, அவங்க என்ன மறைக்கிறாங்கன்னா, அவங்க ஹாப்பியாக இல்லை, Toxic பேட்டர்ன்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு தெரியுது அவங்களுக்கு. ஆனால் வெளியே வர்றதுக்கு அவங்க வந்து ரெடியாக இல்லை, அதையும் மறைக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டே வந்து அவங்க வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க டேஸை. ஓகேங்களா? ஒரு ஓல்டு ஸ்டோரி, ஓல்டு எக்ஸ்கியூஸ், இனிமே வந்து ஒர்க் ஆகாது, இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறதும் அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். பட் அதையும் மறைக்கிறாங்க. ட்ராமா ஆக்ட் பண்ணி ஒரு உண்மையை வந்து மறைக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? எனக்கு எதுவுமே அஃபெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பொய். அங்கேயும் வந்து வெளியில் வந்து ட்ராமா பண்ணுறாமா ட்ராமா பண்ணுறாங்கன்னு தான் வந்துச்சு. இங்கேயும் அதே தான். அதாவது ஆரோ டேரோ ரீடிங்லேயும் நமக்கு அவங்க ட்ராமா பண்ணுறாங்க, வெளியில் காமாக காமிச்சாலும் உள்ளுக்குள்ளே ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தான் வந்து சொன்னாங்க. இப்போது ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலியமும் யூனிவர்ஸ் அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்க்கான நம்ம பண்ணது தான் தப்பு அப்படின்னு யோசிக்கிறாங்க, ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷனில் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம். அதே தான் இங்கேயும் அந்த டாக்ஸிக் பேட்டர்னால தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுது. அடுத்து Outdated, Expired இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னா அவங்களோட பழைய அந்த ஓல்டு பேட்டர்ன்ஸ் எல்லாமே தான் வந்து இந்த பிரச்சனைக்கு, இந்த ரிலேஷன்ஷிப் இப்படி ஆனதுக்கான காரணங்கிறதும் அவங்களுக்கு தெரியுது. இங்கேயும் அதே தான், பழைய நட பிரச்சனைக்கு காரணமான உண்மைகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுவே தான் இங்கேயும் வந்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி சேம் எனர்ஜியோட தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஓல்டு எனர்ஜி வந்து எக்ஸ்பயர் ஆகுது. ஓகேங்களா? அவங்களோட பழைய எனர்ஜி வந்து எக்ஸ்பயர் ஆகுது. ட்ராமாவையும் அந்த டாக்ஸிசிட்டியையும் வந்து நீங்கள் கேரி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு ஹீலிங் எனர்ஜி உங்களுக்கு வரப்போகுது, ஒரு கிளாரிட்டி வரப்போகுது, ஒரு நியூ சாப்டர் உங்களுக்காக ஓப்பன் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃபுக்கு டிசர்வான ஒரு பர்சன், அது சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, உங்கள் பர்சன் மறைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் தான் டிசிஷன் எடுக்கணும், நீங்கள் தான் எல்லாத்தையுமே டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு யாரோ ஒருத்தருக்கானது. ஓகேங்களா? இந்த ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.